யாத்திராகமம் இருபது நாலு அர்த்தம் சொல்லுங்க ப்ரோ. யாத்திராகமம் இருபது நாலு என்ன இருக்குன்னு பார்ப்போம். நான் வாசிக்க. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சுரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்திலும் நீ உண்டாக்க வேண்டாம். நெக்ஸ்ட் வசனம் வாசிக்க. நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். எப்படியா? மேலே வானத்திலையும் எந்த வகையான ஒரு உருவத்தை நீ உருவாக்கி அதுக்கு நீ வழிபடாதன்னு ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறார். இதில் பத்து கட்டளையில் உள்ள ஒரு கட்டளை, மேலே வானத்து பூமியில் இருக்கிற எந்த ஒரு மிருகத்துக்கு ஒப்பான, இன்க்ளூடிங் மனிதன், எதுக்கும் உருவான ஒரு சுரூபத்தை உருவாக்கி அதை நீ வணங்காத, அது எனக்கு பிடிக்காத ஒன்றுன்னு அவர் சொல்கிறார், ஆண்டவர் சொல்கிறார். எந்த ஒரு உருவமோ வானத்திலும் பூமியிலையும் நம்ம அதை செய்யக்கூடாது. ஒரு சுரூபத்தை உருவாக்கி வழிபடையும் தேவை இல்லை. நமக்கான பாவங்களை நம்ம பாவங்களுக்காக சிலுவையில் அடைக்கப்பட்ட ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாலே போதும். நமக்கு என்ன கொடுத்துருக்காரு? அந்த அப்பம் சாப்பிட்றதும் அந்த திராட்சை ரசம் குடிக்கிறதும். அந்த அப்பம் அவரோட சரீரமான அந்த அப்பத்தையும் அவரோட ரத்தமான அந்த திராட்சை ரசத்தையும் அதை பருகிற மூலம் நமக்கு அந்த பாவங்கள்லேருந்து நம்ம விடுதலை பெறுகிறோம். நம்ம அந்த பாவத்தை திருப்பி திருப்பி செஞ்சுட்டு விடுதலை பெறுறோமான்னு கேட்டால் அது உங்களோட நிலைமையை பொறுத்து. அதுக்கு நிறைய தடவை சொல்லியிருப்பேன், அதுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் நமக்கு கொடுத்துருக்கிறது ஒரு சிலையை உருவாக்கி அதை நீ கும்பிடாத, எனக்கு அது பிடிக்காத ஒன்று, நான் என்னை தவிர உனக்கு வேறு தேவர்கள் யாரும் உருவாக்கியிருக்க தேவையில்லை, நீ உண்டாக்கி நீயே உண்டாக்கியும் எதுவும் செய்யாத, அதை பார்த்து செஞ்சு இதை பார்த்து செஞ்சா நீ எந்த சிலையும் உருவாக்கி நீ அதை கும்பிடாதன்னு சொல்கிறாரு. இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு உங்களுக்கு ஜெபம் இது பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. அண்டர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமேன்.